அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல மடங்கு செல்வத்தை கொடுக்கும் நாளை அபிஜித் முகூர்த்த நேரத்தை தவற விடாதீர்கள். நிச்சயம் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் அவதரித்த நாளை விநாயகர் சதுர்த்தியாக நாம் வழிபாடு செய்கிறோம். இதில் புதன்கிழமையோடு நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா, இந்த புதன்கிழமை பொதுவாக விநாயகரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாள்லேயே நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி வருவது மிக மிக விசேஷமானது. இந்த நாளில் விரதமிருந்து விநாயகர் பெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், கஷ்டங்கள் தீரும், செல்வச் செழிப்பு ஏற்படும், பல வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும். அதனால வாய்ப்பு இருக்கிற அனைவரும் விரதமிருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. இதுல இன்னொரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, நாளைய தினம் அபிஜித் முகூர்த்த நேரமும் நம்மளுக்கு வருது. அதாவது இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நிஜமா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த புதன்கிழமையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இல்லாம தினமுமே நம்மளுக்கு அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு வரும். அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது தினமுமே நம்மளுக்கு வந்து 11:45 12:15 வரைக்கும் நம்மளுக்கு தினமுமே வரும். நீங்கள் புதுசாக நகைகள் வாங்குறீங்க, ஆடைகள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா மேலும் மேலும் அது உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். இது தினம்தோறும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தியோடு வரக்கூடிய காரணத்தினால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் வாழ்க்கையில வற்றாத செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நாம இந்த நேரத்துல விநாயக பெருமானை நினைத்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். எவ்வளவு வறுமையில இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில இருந்தாலும், பரம்பரையாகவே நாங்கள் ஏழ்மை நிலையில கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் அப்படின்னாலும் கூட இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துல விநாயகர் சதுர்த்தியோடு வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம் கண்டிப்பாக யாருமே தவற விட்டுறாதீங்க. 11:45 ஆரம்பித்து 12:15 வரைக்கும் நம்மளுக்கு இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் தூளை வந்து பரப்பிக்கோங்க. அதில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக் வந்து விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அப்போது இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் அந்த மஞ்சளில் வரைஞ்சிக்கோங்க. உங்களுடைய மோதிர விரல், ஆள்காட்டி விரலில் செய்யக்கூடாதுங்க. மோதிர விரலால் நீங்கள் அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சி அதற்கு நடுவில் வந்து ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை பொதுவாக அனைத்து தெய்வங்களுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த வெற்றிலையில் மகாலட்சுமி தேவியார் வாசம் செய்கிறாங்க. அப்படி அந்த ஒரு வெற்றிலை வச்சு அதற்கு மேலே பச்சை பயிர், ஏன்னா புதன்கிழமை புதன் கிரகத்திற்கு உகந்த தானியம் என்ன அப்படின்னா பச்சை பயிறு. அந்த பச்சை பயிறு கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அது கூட நாட்டு சக்கரை, வெல்லம் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு விநாயக பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வச்சிருங்க. அன்றைய நாள் முழுவதும் அது அங்கேயே இருக்கட்டும். அடுத்த நாள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில் அந்த தட்டில் இருக்கக்கூடிய அந்த பச்சை பயிறு, நாட்டு சர்க்கரை அது ரெண்டையும் வந்து காகத்திற்கு போட்டுடுங்க. அதற்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். நான் சொல்ல மறந்துட்டேன். வெற்றிலை, அதற்கு மேலே பச்சை பயிறு, 1 ரூபாய் நாணயம், நாட்டு சர்க்கரை. இந்த நாட்டு சர்க்கரையும் பச்சை பயிரையும் காகத்திற்கு போட்டுடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பர்ஸு, ஹேண்ட்பேக், டப்பா, பணப்பெட்டி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் நீங்கள் வந்து அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. அதற்கு அடுத்தது அந்த வெற்றிலையை வந்து கால்படாத பூஜை பொருட்கள்லாம், பூஜை குப்பைகள்லாம் சேர்ப்பீங்க இல்லைங்களா, அதில் வந்து சேர்த்திருங்க. இந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் தூள் ஸ்வஸ்திக் சின்னம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மஞ்சள் தூளை வந்து நீங்கள் குளிக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா அதை தேய்ச்சி குளிச்சிருங்க. இல்லைம்மா எங்கள் வீட்டில் பெண்கள் இல்லை அப்படின்னா அதை தண்ணியில் கரைச்சி வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு மீதி இருக்கிற தண்ணி ஏதாவது செடிகளுக்கு ஊற்றிருங்க. இப்படி அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நாளைய தினம் இந்த எளிய ஒரு விஷயத்தை செய்யுங்கள். நிச்சயமாக நான் சொல்கிறேங்க, நீங்கள் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் நாங்கள் பரம்பரையாகவே கஷ்டப்படணும்னு விதியே எழுதியிருக்கு அப்படின்னா உங்கள் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள், அதி அற்புதமான நேரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. ஏன்னா விநாயகர் சதுர்த்தியோட வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் நாளைய தினம் விடுமுறை நாட்கள் தான், அனைவரும் வீட்டில் இருப்போம். விநாயகர் சதுர்த்திக்கு நாம் வழிபாடு செய்வதற்கு விநாயகருக்கு தேவையான வேலைகளை வந்து நாம் செய்து கொண்டிருப்போம். அந்த நேரத்தில் ஒரு 20 நிமிடம் ஒதுக்கி இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பச்சை பயிரவே பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணாலும் வச்சுக்கலாம். இதுவுமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். மஞ்சள் தூள் ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருக்கும். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வைத்து நாளைய தினம் அபிஜித் முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் சேரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி பணப்புழக்கங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அதை கண்கூடாக பார்க்கலாம். அதனால் நாளைய தினம் 11:45 நிமிடங்கள்லேருந்து 12:15 வரைக்கும் தான் நம்மளுக்கு டைம் இருக்குதுங்க. இந்த அரை மணி நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. அம்மா நாங்கள் வெளியில் போயிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் சொல்லிக் கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இதை செய்ய மறக்காதீங்க. நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்கள். நம்ம வீட்டில் கஷ்டங்கள் தீரணும், கவலைகள் தீர வேண்டும், முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், சண்டை சச்சரவுகள் நீங்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்க வேண்டும் அப்படின்னா நாளைய தினத்தில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்தை தவற விடாதீர்கள். இந்த நேரத்தில் நாளைய தினம் நகைகள் வாங்கலாம், புதிய ஆடைகள் வாங்கலாம். உங்கள் வீட்டிற்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை கூட நீங்கள் இந்த நேரத்தில் வந்து வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.